Aanmegam channel நேயர்களுக்கு அன்பின் வணக்கம். இப்போ நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் அண்ணாமலையார் திருக்கோவிலின் முன்பு சுவாமி புறப்பாடு தயாராக உள்ளது. பக்த ஜனங்கள் எல்லாமே வந்து பக்தி பரவசத்தில் இருக்கிறாங்க. கரும்புல வந்து தொட்டில் கட்டி குழந்தைகளை வேண்டுதலுக்காக கொண்டு போறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். இப்போ சுவாமி புறப்பாடு பற்றி பார்ப்போம். அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அண்ணாமலையாரே அண்ணாமலையானுக்கு அரோகரா, அண்ணாமலையானுக்கு அரோகரா, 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 அண்ணாமலையானுக்கு அரோகரா.
நீ நீ மக்கா உள்ள வழி விட மாட்டாங்க.
வேண்டுதை வேண்டுதலை முன்னிட்டு குழந்தைகளை தொட்டிலில் கொண்டு செல்லும் காட்சி காண்போரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்துகிறது. அண்ணாமலையாரிடம் வேண்டி குழந்தையை கரும்பு தொட்டிலில் கொண்டு வந்து அவர் முன்பு நிறுத்துகிறார்கள். அண்ணாமலையானுக்கு அரோகரா. திருத்தேர் விழாவுக்கு தயாராகி கொண்டிருக்கும் தேர் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு தேர்கள் நிறுத்தப்பட்டுள்ளது.
தேரினை நாம் தொட்டு வடம் பிடித்து இழுக்கும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் எப்படி மொபைல் பார்க்கும் பொழுது சார்ஜ் கீழே இறங்குகிறதோ அதே போன்று பாவங்கள் படிப்படியாக இறங்கிவிடும்.
ஆ? மேலேயாச்சும் எழுதியிருப்பாங்க, அதையாவது படிச்சு பார்த்தியா இல்லையா? ஆ?
தேர்கள் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டு நிறுத்தப்பட்டுள்ளது. கண்கொள்ளாத காட்சியாக உள்ளது. இந்த இடத்திற்கு பெயர் தேரடி.
வெள்ளி தேர் தான் இப்ப பாத்தீங்க.
இந்த திருக்கோவில் தேரடி முனீஸ்வரர் ஆலயம். தேரடியில் அமைக்கப்பட்டுள்ள முனீஸ்வரர் ஆலயம். அண்ணாமலையானுக்கு அரோகரா.